திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோல் எடுத்து காட்டிடவும் பார்க்கப்படுகிறது உடன் பிறப்புகளை வள்ளியூர் மக்களை உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க புரட்சி தலைவர் அவர்கள் ஏழைகளுக்காகவே கட்சியை உருவாக்கினார் அவர் முதல்வராக ஆன பிறகு தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை வழங்கியவர் குறிப்பாக சத்துணவு திட்டம் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள் அவர் வழியிலேயே வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய வழியிலேயே நல்ல பல திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக வழங்கினார் அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு மிக்சி கிரைண்டர் மின்விசிறி அது மட்டுமல்ல கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு ஆடு மாடு வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்த அது மட்டுமல்ல புரட்சி தலைவி அவர்கள் ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்காக தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார் மற்றும் பேருந்து நிலையங்களில் பெண்கள் குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்கு தனி அறை அமைத்துக் கொடுத்து பெண்களுக்கு செய்தவர் நம் புரட்சி தலைவி அவர்கள் அதேபோல் பெண்கள் குழுக்களை ஆரம்பித்தவரும் புரட்சி தலைவி அம்மா தான் ஏழை எளியவர்களுக்கு விலையில்லாமல் இருபது கிலோ அரிசி கொடுத்ததும் புரட்சி தலைவி அம்மாதான் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் பள்ளி படிப்பு போகும்போது தாய் தந்தையருக்கு பண கஷ்டம் கொடுக்க கூடாது என்பதை நினைத்து பிள்ளைகளுக்கு சைக்கிள் மடிக்கணினி விலையில்லா புத்தகம் நோட்டு புத்தகம் புத்தகத்தை நான்கு சீருடைகள் இதெல்லாம் கொடுத்ததும் அம்மாதான் ஆனால் இன்று ஆட்சியில் இருக்கும் திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது மக்களுக்காக எதுவுமே செய்யவில்லை அவர்கள் வந்ததிலிருந்து எல்லா வற்றிகளும் விளையேற்றும் நீங்க வீட்டுக்கு ஒரு ஐநூறு யூனிட் உபயோகிக்கிறவர்கள் வந்து சாதாரண மக்கள் தான் அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு முறை கரண்ட் விடைய ஏற்றிருக்காங்க இருக்காங்க ஒரு யூனிட்டுக்கு அதிகப்படியா ஏத்தி மூணு முறையும் சேர்த்து கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா அதிகமா வரும் இதுதான் இந்த அரசு இதுல வேற திராவிட மாடல் அரசுன்னு வேற சொல்லிக்குது உண்மையா திராவிட மாடல் அரசுன்னு சொல்றவங்க எந்த மாதிரி ஏன மக்களை பார்க்க வேண்டாமா அதை செய்யல ரெண்டு மட்டும்தான் பேசுவாங்க நாங்க தமிழுக்காக அப்படியே உயிரை விடுவோம் அப்படிம்பாங்க அடுத்தது என்ன பேசுவாங்க திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா ஆட்சி நடத்துறதுக்கு வழி தெரியல அவங்களுக்கு நான் அதை நல்லாவே சொல்லுவேன் நான் நாலு வருட ஆட்சியை பாத்துக்கிட்டு வர்றேன் அதுல பார்த்ததை தான் நான் சொல்றேன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ரெண்டு முறை செஞ்சிருக்காங்க என்ன செஞ்சிருக்காங்க தொழில்நுட்ப பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு பண்றோம் சொல்லி ரெண்டாயிரத்தி அறநூறு ஏக்கர் நிலத்தை ஏல மக்கள் தேர்ந்து கையகப்படுத்தி அத ஒரு ஹைதராபாத் கம்பெனிக்கு கொடுத்து அந்த கம்பெனி என்ன பண்ணுது இங்க நாங்க சொல்ல உருவாக்குறோம் சொல்லி இடத்த வாங்கிக்குது தமிழக அரசு கிட்ட இவங்க கைகப்படுத்தி கொடுக்கறாங்க யாராரு குடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்ப மத்தியில ஆட்சியில இருந்த தொழில்துறை அமைச்சராக இருந்த முரசொலி மாறன் இங்க மாமா தான் முதல்வராக இருக்கிறாரு திரு கருணாநிதி அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இதே மேடையை போட்டு ஒரு கூட்டத்தை நடத்தி என்ன சொல்றாங்க இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கரை எடுத்திருக்கோம் இத வச்சு இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் வந்து வேலை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி ஹைதராபாத் கம்பெனிக்கு கொடுத்து ஹைதராபாத் கம்பெனி காரை போனதோட சரி இன்ன வரைக்கும் வரல இந்த பக்கம் சரி முதல்ல ஒரு தப்பு திரும்ப நான் இப்ப சொல்றது வந்து நடந்து இருபத்தி நாலு வருடம் ஆகுது இப்பதான் கேஸ் போட்டு நிலத்தை வாங்கறதுக்கு பாக்குறாங்க ஆனா முடியல ஏன்னா அப்பவே ஆயிரம் கோடிக்கு அந்த நிலத்தை அவங்க கைமாற்றி வித்துட்டாங்க இது எப்படி செய்ய முடியும் ஒரு மத்திய அமைச்சர் வர்றாரு இங்க இருக்கிற முதலமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திட்டத்தை போட்டு கொண்டு வர்றாங்க எப்படி இது நடக்கும் இவங்களோட ஆதரவோட நடந்துச்சா என்னங்கிறதே தெரியல இப்ப அந்த இடத்துல இருந்த மக்கள் வந்து வேலை வரும்னு நம்பி கொடுத்தாங்கல்ல அவங்களுக்கு இன்னைக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆயிருந்த அந்த நிலம் இன்னைக்கு மார்க்கெட்ல நல்ல விலை போகும் அந்த குடும்ப நாள் நல்லா இருந்திருக்கும் அதையும் கெடுத்து தொழிலையும் வராம இந்த மாதிரி தான் திராவிட மாடல் ஆட்சின்னு இவங்க நடத்திட்டு வர்றது ரெண்டாவது முறையா திருப்பி தப்பு பண்றாங்க இதே மாவட்டத்தில் என்ன பண்றாங்க ஏக்கர் கையகப்படுத்துறாங்க மக்கள் கையகப்படுத்தி முன்னூறு கோடி ரூபாய் செலவுல இங்க வந்து தொழில் பூங்கா அங்கேயும் தொழில் பூங்கா தான் செய்யறேன்னு சொல்லிட்டு அதுவும் இன்ன வரைக்கும் வரல அப்ப இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களை என்ன நினைச்சுக்கிட்டு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல இவங்களை வந்து ஆட்சியில தொடர விடும் போது இந்த மாதிரி வேலைகளை மட்டும்தான் இந்த திமுக செய்வாங்க நான் வர்ற வழியில இல்ல மட்டும் தென்காசியில முதல் இது மக்கள் சுற்றுப்பயணம் முடிச்சு இரண்டாவது சுற்றுப்பயணம் இந்த மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கேன் வர்ற வழியில எல்லாம் ஜனங்க சொல்றது என்ன பஸ் வசதியே இல்ல பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போக முடியல இந்த இது கரண்ட்டு நிறுத்தாங்க ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் சரியான நேரத்துல கொடுக்க மாட்டேங்கிறாங்க அரிசி சரியான அளவு இருபது கிலோங்கறத அம்மா கொடுத்தது அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க பருப்பு கிடையாதுங்கிறாங்க எண்ணெய் கிடையாதுங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அம்மா ஆட்சியில இருந்தப்ப எல்லாமே சரியா நடந்தது இந்த ஆட்சியில இல்ல இத நான் சொல்றேன் இந்த மாதிரிங்க நான் போன இடத்துல எல்லாம் இந்த மக்கள் சொல்லுதுன்னு அங்கவே நான் பேசிட்டு போறேன் அடுத்த ஊருக்கு போனா இதை சொல்லுவேன் இந்த இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு உங்க மேல இதெல்லாம் சரி பண்ண பாருங்க அப்படின்னு சொன்னா உடனே என்ன பண்றாங்க அடுத்த நாள் ஒரு மந்திரி மைக்க கொடுத்து எல்லாமே இங்க சரியா நடந்துகிட்டு போகுது சரியா நடக்குது மக்கள்கிட்ட கேட்டா தானே தெரியும் இவங்க மேலே உட்காந்துக்கிட்டு சரியா நடக்குது அப்படின்னு சொல்றாங்க அதே போல பாத்தீங்கன்னாக்க பஸ் பத்தி ரொம்ப சொல்றாங்க பஸ்ஸே போக மாட்டேங்குதுங்க வழியில நம்ம அரசாங்க பஸ்ஸே பார்க்க முடியல அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு கேட்டா என்ன சொல்றாங்க ஆனா பஸ் எல்லாம் சரியா போகுதுன்னு உடனே அதுக்குள்ள மந்திரி உடனே ஒரு மறுநாளே பேட்டி கொடுத்துடுறாங்க அதெல்லாம் பஸ் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி சொல்லி பொய் சொல்லி எவ்வளோ நாளைக்கு ஓட்ட போறீங்க அரசாங்கத்தை இன்னும் இருக்கிறது மொத்தம் இருபது தான் இருக்கு இந்த இருபது மாதத்துல நீங்க என்ன சொல்றீங்க பருப்பு கொடுக்க முடியுமா உங்களால கொடுக்க முடியாது நான் சொல்றேன்னு நான் என் அம்மாவோட எத்தனை வருஷம் இருந்திருக்கேன் இது எல்லாமே எனக்கு தெரியும் உடனே என்ன சொல்றேன் நம்ம தமிழ்நாட்டில் இப்ப வந்து ரேஷன் கடை வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் கடை இருக்கு அதுக்கு முதல்ல வண்டியில கொண்டு லோடு எடுத்து போய் இறக்க வேண்டாம் சும்மா ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு எதுக்கு கேட்டாலும் டெண்டர் விட்டு டெண்டர் விட்டுருக்கோம் டெண்டர் விட்டுருக்கோம் நாலு வருஷமா டெண்டர் விடுறீங்க பஸ்ஸுக்கு என்ன சொல்றாங்க நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம் எங்க சொல்றாங்க சட்டசபையில சொல்றாங்க சரி நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்களா பஸ் வாங்கினீங்கன்னா இல்ல அம்மா பத்தாயிரம் பஸ் வாங்கினாங்க அந்த பஸ் தான் இருக்கு இப்போ இவங்க ஒண்ணும் வாங்கல இங்க என்ன பண்றாங்க உடனே நம்ம பஸ் இல்ல ஜனங்க ரொம்ப குறையா சொன்ன உடனே என்ன சொல்றாங்க உடனே ஒரு இருபத்தி ஆறு பஸ் வச்சு டக்குன்னு சபாநாயகரை வச்சுக்கிட்டு உடனே டக்குனு ஒரு பச்சை கொடியை காமிச்சு பஸ் விட்டு இதுல போக்குவரத்து கழகத்துல ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு பஸ் இருக்கு அது வெறும் நெல்லைக்கு மட்டும் இல்ல திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி தென்காசி நாலு மாவட்டத்துக்கு சேர்ந்துதான் இந்த வண்டிகள் போகணும் எல்லாம் வந்து பொய் வேலை வெறும் இருபத்தி ஆறு பஸ் வச்சுக்கிட்டு நாலு மாவட்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா இந்த மக்களுக்கு போருமா இப்ப என்ன சொல்றாரு மந்திரி நான் திருப்பி கேட்க ஆரம்பிச்சதும் இல்ல நாங்க வந்து டெண்டர் போட்டிருக்கோம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குங்கிற பேச்சுவார்த்தை எப்ப போவோம் அடுத்த தேர்தல் வரைக்குமா அததான் நான் அவங்கள்ட்ட கேக்குறேன் இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து மக்களை போட்டு கசக்கி புரிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கு வீட்டு வரி எல்லாம் என்னென்ன வரியும் அரசாங்கத்துல அது அத்தனையுமே மூணு பங்கு நாலு பங்கு அஞ்சு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்ல இன்னொரு இதையும் சொல்லிக்கிறேன் அரசு பேருந்து மீறி செயல்படுறதா சொல்றாங்க அதாவது அரசு பேருந்து வந்து புறவதி சாலை பக்கம் போகுது அந்த மாதிரி அவங்களுக்கு ரூட் கொடுக்கல இந்த இந்த கிராம இந்த ரூட்ல போகணும்னு சொல்லி கொடுத்துருக்கும் போது இது வந்து வேற ரூட்ல கட்டண வசூலிச்சுக்கிட்டு வேற ரூட்ல போயிட்டு இருக்கு எனக்கு என்னமோ இது வந்து பஸ் டிரைவருங்க செய்யற தப்பு மாதிரி தெரியல யாரோ சொல்றாங்க அவங்களுக்கு கட்டுப்பட்டு வேற வழி இல்லாம அவங்க ஓட்டுறது மாதிரிதான் எனக்கு தெரியுது வள்ளியூரு தெற்கு வள்ளியூர் பனகுடி அரசு பேருந்து வந்து அந்த ரூட்ல எல்லாம் நிக்க மாட்டேங்க மக்கள் இதை ஒரு குறையா சொல்றாங்க இந்த பக்கம் பஸ் நின்று போறது இல்ல நின்னாதான் நாங்க ஏற முடியும் நிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க இதுக்காக என்ன பண்ணிருக்காங்க பொதுமக்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்காங்க நீதிமன்றமும் அறிவுறுத்தி சொல்லி இருக்கு இந்த பஸ் இதெல்லாம் அந்த வழித்தடத்துல நின்று போகணும் இந்த ஊருங்கல்ல அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிருக்கு பொதுவா நீதிமன்றம் சொன்னா எல்லாரும் கேட்கணும் இந்த அரசாங்கம் அதெல்லாம் அவங்க அதை நடைமுறைப்படுத்தவும் இல்லை சொல்லியும் நீதிமன்றம் சொல்லியும் காதல வாங்கல இந்த ஊர்களுக்கு பஸ் நின்று போக மாட்டேங்குது இத வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மக்கள் சொல்லுது அது மட்டும் இல்லாம அரசு கலை கண்ணூடு வேணும் இங்க படிக்கிறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க அதையும் இந்த அரசாங்கம் செய்யல அது மட்டும் இல்ல மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அவர் மேல நிறைய புகார் வருது ஆனா அதுக்கு அரசாங்கம் நடவடிக்கையும் எடுக்கல வள்ளியூர்ல வந்து கோட்டாட்சியர் அலுவலகம் அமைக்கணும்னு மக்களோட கோரிக்கையா இருக்கு அதையும் இந்த அரசாங்கம் ஒண்ணு பதில் சொல்லாம காலத்தை கடத்துது காவல்துணர் மலர் வணிகள் வளாகம் ஒரு இருபது நாள் செயல்பட்டுச்சாம் அதுக்கப்புறம் அத அந்த இடத்துல செயல்பட வைக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க இதெல்லாம் பார்த்துதான் நான் இந்த மக்கள் பயணங்கிறத தொடங்கி வந்துகிட்டு இருக்கேன் நாங்க இருக்கோம் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி விட்டுற மாட்டோம் இன்னும் சொல்ல போனா எல்லாம் சொல்றாங்க நாங்க வந்து திராவிட ஆட்சி நடத்துறோம் ரொம்ப நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றாங்க இந்த பொய் சொல்றத கேட்க வேண்டாம் ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க நாலு வருடம் முடிஞ்சு போச்சு இப்ப இவங்க எதுவுமே செய்யல இன்னும் இருபது மாதத்துல பதினஞ்சு மாதம் தான் அரசாங்கம் வேலை செய்யறதுக்கு உருப்படியான மாதங்கள் இருக்கு அதுல நாளும் அவங்க இந்த மக்களை நினைச்சு ஏதாவது செய்யணும்னு கேட்டுக்கிறேன் இந்த திமுகவினருடைய இருந்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம் வெண்டு காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஒரு வழி நின்று நேர் சென்றால் நாளே நமதே என்பதை தெரிவித்து பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க புரட்சி தலைவர் நாமம் வாழ்க புரட்சி தலைவி நாம வாழ்க நன்றி வணக்கம்